வணக்கம், இது பரச்சிவன் வலையொலி. நான் சேகர் கோலியர். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பொங்கல் பண்டிகை பற்றி. நம்ம பொங்கல் எப்படி வணங்க பொங்கல் எப்படி கொண்டாடுறோம் அப்படிங்கிறத எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் நான் சொல்ற சில உரைகளையும் கேளுங்க. பொங்கலுக்கு நாம முன்னாடியே ஒரு மாசம் முன்னாடியே நம்மளுடைய வீடு வாசல் எல்லாமே சுத்தப்படுத்தி வெள்ளையடித்து புதிய பரிணாமம் புது பொலிவுக்கு கொண்டு வந்துருவோம். முழுக்க முழுக்க பெயிண்டிங் பண்ணி பொங்கல் பொங்கல் கொண்டாட்டம் என்கின்ற ஒரு அந்த ஒரு கோலமிட்டு வீட்டை அலங்கரித்து பழைய பா பண்ட பாத்திரங்களை எல்லாம் மாற்றி புதிதாக மாற்றி விடுவோம். அந்த நேரத்துல அந்த பொங்கல் கரெக்டா கொண்டாடக்கூடிய நேரம் வந்து அறுவடை காலம். அறுவடை வந்து நெல் மணிகள் நிறைய தானியங்கள்லாம் வந்து நிறைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு காலம். இந்த பொங்கல் கொண்டாடுற காலம் வந்து அறுவடை முடித்த ஒரு தருணம். அந்த அறுவடைகளை முடித்த தருணத்துல எவ்வளவு வந்து விளைய வச்சிருக்கிறோமோ அவ்வளவு விஷயங்களையும் மண்ணுல விளைய வச்ச அத்தனையுமே செம்பறையனார், செஞ்சூரியனார், செந்நிறத்திலான சூரிய கதிர்களை பாய்ச்சி காலையில் எழும் சிவசூரியனுக்கு படையலிட்டு இந்த காய்கறிகள், நெல்மணிகள், ஆஹ் பலதரப்பட்ட தானியங்கள் அத்தனையுமே வந்து இந்த பொங்கல் பண்டிகையின் போது சூரியன் பார்ப்பதற்கு வைத்து படையலிட்டு வந்து நாம பொங்கலிட்டு வணங்குவோம். இந்த பொங்கல் பானையை வந்து ஆஹ் அதாவது ஆஹ் மேற்கு நோக்கி நின்று பொங்கல் வைப்போம். மேற்கு நாம நிக்கிற இடத்துக்கு மேற்கு திசையில வந்து அந்த அடுப்பை வந்து கூட்டி அங்க பொங்கல் பானையை வைத்து ஆஹ் அதை பொங்க வைக்கிற நேரத்துல அது ஈசானத்தை நோக்கி சரியணும், பொங்கி சரியணும். ஈசானம் அப்படிங்கிறது ஈசன் எழுகின்ற திசை. ஈசன்னா யாரு? சிவன். அந்த சிவன்னா யாரு? சூரியன். அந்த ஈசனானவன் எழுகின்ற திசையை தான் நம்ம ஈசானம் அப்படின்றோம். அந்த ஈசானத்தை நோக்கி அந்த பொங்குகின்ற பொங்கல் வந்து சரியணும். அப்ப அத சூரியன் வந்து ஏத்துக்கொண்டான். அவன் வந்து மன மகிழ்வோடு அந்த பொங்கல் வைக்கிறத ஏத்துக்கொண்டான் அப்படின்னு சொல்லி தான் வந்து மக்களுடைய நம்பிக்கை. என்னுடைய இளமை பருவத்துல தாத்தா பாட்டிகளோட நான் ஆஹ் கிராமத்துல பொங்கல் வைத்த அந்த நினைவை நான் எண்ணி பார்க்கிறேன். அவங்க சொல்லுவாங்க, ஈசானத்தை நோக்கி பொங்கி சரியணும், அது நமக்கு யோகமா இருக்கும், செழிப்பா இருக்கும், வரும் காலம் செழிப்பதை அது உணர்த்தும் அப்படிம்பாங்க.
ஒவ்வொரு திசையை நோக்கி சரிஞ்சா என்னென்ன மாதிரி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து அவங்க சொல்லுவாங்க. ஆனா நம்மளுடைய நோக்கம் வந்து அந்த ஈசானத்தை நோக்கி, ஈசன் எழுகின்ற திசை நோக்கி, ஈசன் பார்த்திட அந்த பொங்கல் பானை பொங்கி சரிய வேண்டும். அடுத்து பட்டி தொட்டி எல்லாம் வந்து செழிக்கணும். வருங்காலத்துல இதே மாதிரி இந்த பால் பொங்குன மாதிரி எல்லா மனிதர்களுடைய வாழ்வும் பொங்கி சிறக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லி வாழ்த்துவாங்க. பட்டி பெருக பெருக பால் பானை பொங்க பொங்க அப்படிம்பாங்க. பட்டி பெருக பெருக அப்படின்னா, பட்டினா வந்து ஆஹ் பட்டிக்காடு, பால் பானை பொங்க பொங்க, இந்த நாம வைக்கிற வக்கி வச்சு பொங்க வைக்கக்கூடிய பொங்கல் பாலானது பொங்கி சரியணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அந்த சொல்லால சொல்லி வாழ்த்துவாங்க எல்லாருமே. பொங்கல் பண்டிகையின் போது நிறைய பெரிய பானையில வந்து சமையல்லாம் பண்ணி வெண்பொங்கல், சக்கரை பொங்கல்லாம் வச்சிருப்பாங்க. எல்லா காய்கறிகளையும் போட்டு பொங்கல் குழம்பு வச்சிருப்பாங்க. இது எல்லாமே வந்து விருந்தினர்களுக்கு நீ வா வான்னு எல்லாத்தையும் கூப்பிட்டு, சொந்த பந்தங்களை எல்லாம் கூப்பிட்டு எல்லா வீட்லயும் சாப்பாடு கொடுப்பாங்க. எல்லாருமே பொங்கல் நாட்களில் கிராமத்துக்கு போயாச்சுன்னா எல்லாரும் கொஞ்சம் நல்ல நிறைய சாப்பிட்டு பொங்கல் கறி ரொம்ப ருசியா இருக்கும். பலதரப்பட்ட ஒரு காய்கறிகளை எல்லாம் வந்து ஒன்றாக இட்டு ஒரு சிறப்பான ஒரு ஒரு ருசியோட அது உருவாக்கப்பட்டிருக்கும். அதனுடைய ருசியின் காரணமாக எல்லாரும் அதிகமா சாப்பிட்டுருவாங்க, எல்லாருமே அதிகமா சாப்பிட்டுருவாங்க. அப்போ ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து கேட்டுப்பாங்க கிராமத்துல. எப்படி கேட்பாங்கன்னா, உங்க வீட்டுல பால் பானை நல்லா பொங்கிச்சா, உங்க வயிறுலாம் நல்லா வீங்கிடுச்சா அப்படின்னு கேட்பாங்க. பால் பானை பொங்கிடுச்சா வயிறு வீங்கிடுச்சா அப்படின்னு கேட்பாங்க. வயிறு வீங்கிடுச்சுன்னா வயிறு நிறைய சாப்பிட்டு வயிறு பெருசாயிடுச்சா அப்படின்னு கேட்பாங்க. இது மாதிரியான ஒரு வழக்கம் இந்த கிராமத்து வழக்கம். அடுத்த நாள் இந்த பொங்கலுக்கு அடுத்தபடியாக இரண்டாவது நாள் வந்து மாட்டு பொங்கல் என்று மாடு கண்ணு ஆஹ் நாம வளர்க்கக்கூடிய பல்லுயிர்கள் எல்லாத்துக்குமான ஒரு வேண்டுதலை வேண்டி அடுத்த நாள் ஒரு பொங்கல். குறிப்பா மாட்டுக்கான ஒரு இத, மாட்டுக்காக மட்டும் இல்ல, அது நமக்கு வாழ்க்கையில நம்மோடு இருக்கக்கூடிய பல்லுயிர்கள். மாடு மட்டும் இல்ல, இந்த மனிதன் ஆதி காலத்துல மலையில இருந்து வேட்டையாடி தான், வேட்டை மரபோட தான் கீழே இறங்கி வந்தான். அவன் வந்து இந்த மருத நிலத்துல வந்து கீழே வந்து விவசாயம் பண்ண காலப்போக்கில் வந்து விவசாயம் பண்ண கத்துக்கிட்டான். கொஞ்சம் கொஞ்சமா இவனுடைய நாகரிகம் என்பது இந்த மலையிலிருந்து வந்த நாகர்கள் கீழே வந்து விவசாயம் பண்ண கத்துக்கிட்டாங்க. விவசாயம் பண்ணி தன்னுடைய அந்த வாழ்வியல் நாகரிகம் பெருக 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 அதில் இருந்த புரிதல் காரணமாக உருவாக்கப்பட்ட இந்த வழிபாட்டு முறை தான் இந்த பொங்கல் பண்டிகை. மாட்டுக்கு அன்றைய தினம் நல்ல தீனி போடுவாங்க. அதை குளிப்பாட்டி அந்த கொம்புகள்ல எல்லாம் வந்து கலர் அடிச்சு வண்ணங்கள் தீட்டி அழகு பார்க்கிறது. அந்த மாட்டுக்கு வந்து மலர் மாலை, அதோட சேர்த்து ரூபா நோட்டு, ஆஹ் பனங்கம், பன கிழங்கு, கரும்பு எல்லாத்தையும் கட்டி மாலையா கட்டி இந்த மாட்டுக்கு போட்டு விடுவாங்க. அத பல இளைஞர்கள்லாம் வந்து ஒவ்வொரு மாட்டுக்கு பின்னாடியும் அத அந்த அதை அத்து எடுக்கிறதுக்காக வேண்டி நான்லாம் சின்ன வயசுல இதெல்லாம் பண்ணியிருக்கேன். கிராமத்துல நிறைய மாடுகளுடைய அந்த கழுத்துல மாட்டின அந்த மாலைய நாம எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு போய் அது இழுத்துட்டு போவோம் நம்மள. அந்த மாதிரி எல்லாம் வந்து ஆஹ் ஒரு விளையாட்டுக்கள்லாம் வந்து கிராமப்புறங்கள்ல இன்றும் அது நடைபெற்று வருகிறது. இன்று குறைந்து விட்டது என்றாலும் இன்னைக்கு மாடு வச்சிருக்கிறவங்க குறைஞ்சிட்டாங்க அப்படின்னாலும் கூட அது நடைபெறுது கிராமங்கள்ல. இது என்னுடைய இளமை பருவத்துல கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி போயாச்சுன்னா மாடு இல்லாத வீடுகளே இருக்காது. எல்லா வீட்டுல இருந்தும் காலையில எல்லா ஆஹ் குடும்ப உறுப்பினர்கள்ல யாராவது இந்த மந்த மாட்டுல கொண்டு போய் மாட்டை பத்தி விட்டுட்டு வருவாங்க. அவ்வளவு மாடுகள் இருந்தது தெருக்கல்ல. ஒரு ஒரு ஊரு கிராமம்னு எடுத்துக்கிட்டா மனிதர்களை விட மாடுகள் அதிகமாக இருந்தது. அந்த அளவுக்கு மாடுகள் இருந்தது. மாட்டு பொங்கல் என்றால் அன்றைக்கு ரொம்ப ஒரு சிறப்பு. குளங்கள்ல மாட்டு பொங்கல் வருது அப்படின்னாக்கா அதுக்கு முந்தின நாளே போயிட்டு மாடுகள் எல்லாம் குளிப்பாட்டுவாங்க. மாட்டு பொங்கல் அன்னைக்கு காலையிலே கொண்டு போய் எல்லாத்தையும் வந்து குளிப்பாட்டுவாங்க. மாட்டை வந்து எல்லா மாடுகளையும் குளிக்க வச்சிருவாங்க. நம்ம மனிதன் மாதிரியே தான் வந்து அதுங்களுக்கும் ஒரு சிறப்பு செய்வாங்க. அந்த மாதிரியான ஒரு சிறப்பு இந்த பொங்கல் மற்றும் மாட்டு பொங்கல். இந்த நிகழ்வை நாம எதற்கு நன்றி செலுத்துமாறு நாம கொண்டாடுறோம்? சூரியனாருக்கு நன்றி செலுத்துமாறு நாம கொண்டாடி மகிழ்கின்றோம் என்ற ஒரு கருத்தை தான் நான் இங்க எல்லாத்துக்கிட்டையும் பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.